ஹரஹர நம பார்வதி பதஜே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திலதர்ப்பணபுரி ஈசா போற்றி, திலதை பதிவாழ் திலகமே போற்றி போற்றி. நம சிவாபியாம் நவயௌவனாபியாம் பரஸ்பரா சிருஷ்டவபுர்தராபியாம் நகேந்திரகன்யாம் ரிடகேதனாபியாம் நமோ நம சங்கர பார்வதிபியாம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்தபிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி. எல்லாம் வல்ல ஸ்ரீ ஸ்வர்ணவல்லி அம்பிகா சமேத முக்தீஸ்வர பெருமானுடைய பெரும் கருணையோடு கூட நமது தமிழகத்தில் திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம் பூந்தோட்டத்திற்கு அருகாமையில் உள்ள திலதர்ப்பணபுரி என்று சொல்லக்கூடிய ஒரு அரியதான ஒரு சிற்றூர் விளங்கி வருகின்றன. இந்த ஊரில் பற்பல ஆண்டுகளுக்கு முன்பு ராமபிரான் தனது முன்னோர்களுக்காக இந்த ஆலயத்தில் வந்து பிண்டங்கள் எல்லாம் வைத்து தானங்கள் எல்லாம் கொடுத்து தர்ப்பணங்கள் எல்லாம் செய்து அதன் வாயிலாக தசரத மகாராஜாவிற்கு முக்தி கிடைத்த ஸ்தலமாக விளங்குகின்றன. மணிவாசக பெருமான் திருவாசகத்திலே முக்தி நிலை அறிவித்து என்று அழகாக பாடுகின்றார். எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்துவிடும். அந்த முக்தி நிலை என்பது இறைவனால் மட்டுமே ஒரு ஜீவராசிகளுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அந்த நிலையில் அந்த முக்தி நிலையை இறைவன் நமக்கு அளிப்பதற்காக பல ஸ்தலங்களில் அழகான முறையில் அருள் செய்து வருகின்றார். நமது இந்தியாவில் மட்டுமல்லாமல் எத்தனையோ நாடுகளில் எம்பெருமான் அருள் செய்து வருகிற தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று அடியார் பெருமக்கள் எல்லாம் அழகாக இறைவனை தொழுது இருக்கின்றார்கள். அந்த வகையில் புண்ணியத்தையும் புனிதத்தையும் கொடுக்கக்கூடியது நமது முக்தீஸ்வர பெருமானுடைய ஆலயம். இந்த ஆலயத்தில் ஞானசம்பந்த பெருமான் அழகான முறையில் ஒரு பாடல் பாடியிருக்கின்றார், ஒரு பதிகம் பாடியிருக்கின்றார். அந்த பதிகத்தினுடைய நிறைவில் புலர்காலை பொழுதில் தொழுதேத்த நின்ற வழகனிடம் என்று அழகாக பாடுகின்றார். காலை நேரத்தில் இந்த எம்பெருமானை தரிசனம் செய்தால் சிவன் சேவடி சேர்வது திண்ணமே என்று மிக அழகான முறையில் இந்த எம்பெருமானை போற்றி வர்ணித்திருக்கின்றார். அப்பேற்பட்ட இந்த ஸ்தலமானது ஞானசம்பந்த பெருமானால் புகழ் சுமத்தப்பட்ட ஸ்தலமாகவும் விளங்கி வருகின்றன.
ராமபிரான் தர்ப்பணம் செய்ததனால் இந்த ஊருக்கு திலதர்ப்பணபுரி எனவும், ஞானசம்பந்த பெருமான் பதிகம் பாடியதால் திலதைப்பதி எனவும், இந்த திலதர்ப்பணபுரி திலதைப்பதி இரண்டும் மருவி தற்பொழுது செதலபதி செதலபதி என்று வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அந்த வகையில் இந்த ஆலயத்தில் தரிசனம் செய்தால், இந்த ஆலயத்திற்கு கைங்கரியம் செய்தால், இந்த ஆலயத்தில் வந்து தரிசனம் செய்ய வேண்டும் என்று நினைத்தாலோ எல்லா விதமான பாக்கியங்களையும் ஒரு மனிதன் அடைகின்றான். பிதிருதோஷங்கள் எல்லாம் நிறைவு செய்யப்படுகின்றன. வேதத்தில் சொல்லும் பொழுது மாத்ரு தேவோ பவா, பித்ரு தேவோ பவா, ஆச்சாரிய தேவோ பவா, அதிதி தேவோ பவா என்று முழங்குகின்றார்கள். அந்த வகையில் மாதா பிதா குரு தெய்வம் என்ற வகையில் ஒரு மனிதன் வழிபட வேண்டும் என்பதனை வழிகாட்டியவர் நமது ராமபிரான். அப்பேற்பட்ட ராமபிரானுடைய பொற்பாதங்கள் பட்ட இடம் நமது திலதர்ப்பணபுரி. இந்த ஸ்தலத்தில் நாம் முன்னோர்களை நினைத்து வழிபாடுகள் செய்து எல்லா விதமான பாபங்களையும் போக்கி புண்ணியத்தை சேர்த்து கொள்ள வேண்டும். அந்த புண்ணியத்தை சேர்ப்பதற்காக தான் பரம்பொருளாக திகழக்கூடிய எம்பெருமான் பரமேஸ்வரன் முக்தீஸ்வரராக திகழ்கின்றார். அப்பேற்பட்ட இறைவனை நாம் வணங்க வேண்டாமா? இறைவனுடைய திருவுருளை பெற வேண்டாமா? அந்த இறைவனுடைய அருள் எங்கும் வியாபித்திருக்கின்றதே, அந்த இறைவனுக்காக நம்மால் முடிந்த கைங்கரியங்களை செய்ய வேண்டாமா என்று எல்லோரும் காத்து கொண்டிருக்க வேண்டும். அந்த காத்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் என்று பார்த்தால் ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேக நேரம். அந்த கும்பாபிஷேகம் என்று சொன்னாலே 1000 நாவு படைத்த ஆதிசேஷனால கூட அந்த கும்பாபிஷேகத்தினுடைய பலனை அறியவோ கூறவோ முடியாது. அப்பேற்பட்ட ஒரு புனிதத்தை கொடுக்கக்கூடியது மகா கும்பாபிஷேகம். இந்த ஆலயத்தினுடைய திருப்பணிகளெல்லாம் நிறைவுற்று மகா கும்பாபிஷேகமானது விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் 19ஆம் தேதி 4/9/2025 வியாழக்கிழமை காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் மிக அழகான முறையில் நடைபெற இருக்கின்றன. இந்த கும்பாபிஷேகத்திற்காக யாகசாலை பணிகளெல்லாம் சிறப்பாக நடந்து வருகின்றன. இந்த யாகசாலையில் எம்பெருமான் நமக்காக 9 தினங்கள் இங்கு வந்து இருக்கப் போகின்றார். யாகசாலையில் அமர இருக்கின்றார். யாகசாலையில் வரக்கூடிய பக்த கோடிகளுக்கெல்லாம் அனுகிரகம் செய்ய இருக்கின்றார். அந்த எம்பெருமானுடைய ஒரு பேரருளானது கிடைப்பதற்கு யாகசாலையானது ஒரு இன்றியமையாத ஒரு அருள் கடாட்சத்தோடு திகழ இருக்கின்றன. அந்த யாகசாலையானது 18 காலங்கள் யாக பூஜைகள் வகுக்கப்பட்டுள்ளன. அந்த 18 என்று சொல்லக்கூடிய 18 புராணங்களையும் அடிப்படையாக கொண்டு 51 அக்ஷரங்களை அடிப்படையாக கொண்டு 51 யாக குண்டங்களும் 18 புராணங்களை அடிப்படையாக கொண்ட 18 கால யாகசாலை பூஜைகளும் மிகச் சிறப்பாக நடக்க இருக்கின்றன. எத்தனையோ வேத விற்பன்னர்கள் வர இருக்கின்றார்கள், ஆகம அறிஞர்கள் எல்லாம் வர இருக்கின்றார்கள். திருமுறை பாராயணத்தை எம்பெருமானுக்கு அர்ப்பணம் செய்வதற்காக திருமுறை ஓதுவாமூர்த்திகள் எல்லாம் வர இருக்கின்றார்கள். பற்பல கலைஞர்கள் எல்லாம் வர இருக்கின்றார்கள். இசை கலைகள் எல்லாம் நிகழ இருக்கின்றன. எல்லோரும் ஓம் நமச்சிவாயா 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 என்று இறைவனுடைய திருநாமத்தை பொழிந்து இறைவனுடைய அனுகிரகத்தோடு எல்லோருடைய பாபங்களையும் நாம் போக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த மகா கும்பாபிஷேகம். இந்த கும்பாபிஷேகத்தை நாம காண்பதற்கு கண்கோடி வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு புண்ணியமானது நமக்கு கிடைக்கும். அந்த புண்ணியத்திற்காக இறைவன் எல்லா இடத்திலும் வியாபித்திருப்பதனால் எல்லோருக்கும் கைங்கரியத்தை செய்வதற்காக இந்த ஒளிநாடாவின் மூலமாக எல்லோருக்கும் தெரியப்படுத்துகின்றோம். எல்லோரும் இந்த பெருமானுடைய மகா கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய அந்த இறைப்பணி, உங்களுடைய கைங்கரியம் எம்பெருமானுக்கு எந்த விதத்திலாவது சேர வேண்டும் சேர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு எல்லோரும் ஒன்று கூடி அந்த கைங்கரியத்தை செய்ய வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் இந்த ஆலயத்தில் ஆதி விநாயகர் என்று சொல்லக்கூடிய விநாயக பெருமான் மனித முகத்தோடு திகழ்கின்றார். இதற்கு பிறகுதான் அவருக்கு யானை தலையானது ஏற்பட்டது. ஆதியும் அந்தமுமில்லாத தெய்வமாக விளங்கக்கூடிய ஆதி விநாயகர் நரமுக கணபதியாக திகழ்ந்து மேற்கு திசை நோக்கி எல்லோருக்கும் அனுகிரகம் செய்யக்கூடிய ஒரு பெரிய அருளை நாம் எல்லாம் பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். அப்பேற்பட்ட ஒரு புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய நமது ஸ்தலத்தில் கடந்த 5 தலைமுறைகளாக அடியேன் பூஜை செய்து வருகின்றேன். என்னுடைய பெயரானது பி. சுவாமிநாத சிவாச்சாரியார் என்று பெயர். நான் 5 தலைமுறைகளாக பூஜை செய்து வருகின்றோம். என்னுடைய தாத்தாவின் அப்பா, எனது தாத்தா, எனது தகப்பனார், நான், எனது பையன் என்று சொல்லக்கூடிய 5 வகையில் 5 தலைமுறைகளாக இந்த ஆலயத்தை பேணி காத்து பூஜை செய்து வருகின்றோம். இங்கு வருகின்ற அடியார்களுக்கெல்லாம் எண்ணற்ற புண்ணியத்தை இறைவன் அள்ளி அள்ளி வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார். அதை கண்கூடாக நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். இந்த ஆலயத்தில் 4 காலங்கள் பூஜைகள் எல்லாம் செய்யப்படுகின்றன. காலசந்தி, உச்சி காலம், சாயரட்சை, அர்த்தஜாமம் என்று சொல்லக்கூடிய 4 காலங்கள் பூஜை நடைபெறுகின்றன. அனுதினமும் இந்த ஆலயத்தில் கோபூஜையானது நடைபெறும். அந்த கோபூஜை செய்த பிறகுதான் இறைவனுக்கே காலசந்தி பூஜையை தொடங்குவார்கள். இங்கு வேதாகம பாடசாலை விளங்கி வருகின்றன, கோசாலை விளங்கி வருகின்றன, யாகசாலை விளங்கி வருகின்றன, நந்தவனங்கள் எல்லாம் விளங்கி வருகின்றன. அதே போல அன்னதான கூடங்கள் எல்லாம் விளங்கி வருகின்றன.
எல்லாவற்றிலும் மேலாக இறைவனுடைய அருள் மிகுதியாக விளங்கி வருகின்றன. எல்லாவற்றிலும் இந்த பக்த கொடிகளாகிய நீங்கள் எல்லோரும் பங்கு கொண்டு இந்த மகா கும்பாபிஷேகத்தில் கைங்கரியத்தை ஏற்றுக்கொண்டு இந்த எம்பெருமானுடைய திருவடிகளை தியானித்து எல்லா விதமான பலன்களையும் நலங்களையும் எம்பெருமான் உங்களுக்கு வழங்க வேண்டும் என்பதை தருணத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்கள் எல்லோரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேகத்தினுடைய நேர்முக வர்ணனை மற்றும் நேரடி ஒளிபரப்புகள் எல்லாம் நடைபெற இருக்கின்றன. அதையும் கண்டு கொண்டு எல்லா பக்த கொடிகளும் மனதார நினைத்து வாழ்நாளிலே எல்லா விதமான செல்வங்களையும் பெற்று நோயின்றி வாழ வேண்டும். நோயில்லாத தன்மையை இறைவன் நமக்கு கொடுக்க வேண்டும். நல்ல ஒரு புத்துணர்ச்சியோடு வாழ்க்கையை வாழ வேண்டும். சந்தோஷமாக இருக்க வேண்டும். நாம் மட்டும் சந்தோஷமாக இருந்தால் போருமா? நம்மளுடைய சந்ததிகளெல்லாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும். நம்மை சார்ந்தவர்களெல்லாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும். இறைவனுடைய அருள் சக்தி எங்கும் வியாபித்திருக்க வேண்டும். இறைவனுடைய அருளை பெற்று பேரானந்தம் அடைய வேண்டும் என்பதனை பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த ஒளிநாடாவின் வாயிலாக உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.